இந்த வீடியோவை வழங்குபவர் ஆண்டவர் டிஎம்டி.
வணக்கம், இது youturn, நான் iyan karthikeyan. நிறைய பேர் புத்தகங்களை பற்றி சொல்லுங்க, ஏதாவது புத்தகம் சொன்னா நாங்களும் படிப்போம்ல அப்படின்லாம் கேட்கறது வழக்கம். அதுல நானும் எப்பயாவது வாய்ப்பு வரும்போது ஏதாவது புத்தகங்களை பத்தி பேசியிருக்கேன். வேற சப்ஜெக்ட் பேசும்போது புத்தகத்தை காட்டியோ அல்லது புத்தகத்தை பத்தியே எடுத்தே கூட நான் பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். இன்னைக்கு ஸ்பெஷலா ஒரு புக்கை பத்தியே பேசுவோம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். புத்தகம் அப்படின்னா அந்த புத்தகத்தை ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லணும்ல, இந்த புத்தகம் எதனால் படிக்க வேண்டியது அப்படின்றது மிக முக்கியமானது. இந்த புக் எது எதனால் என்ன கவர்ந்ததுன்னா, நிறைய சமகால நிகழ்வுகள்ல இருந்து தேடி அதை ஒரு முக்கியமான விஷயமா எடுத்து அதிலிருந்து எடுத்துக்காட்டு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உதாரணத்துக்கு கிராண்ட்ஸ்லாம் பட்டம். கிராண்ட்ஸ்லாம் பட்டம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். டென்னிஸ் விளையாடுபவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் அது. ரஃபேல் நடல் நடால் ரெண்டு பேரும் வந்து ஒரு உச்சாணி கொம்புல இருந்த நேரம். இப்போ கிராண்ட் ஸ்லாம்னா ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஜோகோவிச் அப்படின்னு ஒருத்தர் வராரு. அவரு இந்த பட்டத்தை ஜெயிக்கிறாரு. இந்த ரெண்டு ஜாம்பவான்களையும் மீறி ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சு ஏகப்பட்ட கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை அவரே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிற சூழல்ல அவருக்கு வலது முழங்கா முழங்கையில அடிபட்டுருது. அடிபட்டதுக்கு பிறகு ஒரு டென்னிஸ் வீரனுக்கு பேட்டு பிடிச்சி விளையாடுறதுக்கு, அதுவும் வலது கையில விளையாடுற ஒருத்தருக்கு முழங்கைங்கிறது மிக முக்கியமானது. அடிபட்டுருது, அவரால் விளையாடுற முடியாத ஒரு சூழலா போகுது. விளையாடுற மேட்செல்லாம் தோத்து போறாரு அந்த அடிபட்டதுன்னு காரணமா. ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அவரால் ஜெயிக்கவே முடியல. ஒரு தடவை தோக்கும் போது கடைசியா சொல்றாரு, இனிமே நான் எப்போ விளையாடுவேன்னு தெரியலன்ற மாதிரி வருத்தம்லாம் பட்டு சொல்றாரு. ஆனா தனது தோல்வியை பொருட்படுத்தாமல் திரும்ப திரும்ப அதுக்காக நான் சிகிச்சை எடுத்துக்கிட்டு அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சு கடுமையான பயிற்சிக்கு பிறகு மீண்டும் வர்றாரு. மறுபடியும் கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை ஜெயிக்கிறாரு. இதுதான் அந்த விஷயம். இதுல இருந்து நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு தோல்வின்னு வந்துருச்சு, ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சதுக்கு பிறகு சாட்டிஸ்ஃபை ஆகி அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு கூட இல்லாம திரும்ப தோல்வி வந்தாலும் மீண்டும் எழ முடியும். என் உச்சாணி கொம்புல இருந்து ஒருத்தன் தோத்துட்டான்னா பயங்கரமா வருத்தப்படுவான். ஏன்னா தோல்வியிலிருந்து வெற்றிக்கு போகிற பாதைக்கும் வெற்றியிலிருந்து கீழே விழுகிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. கீழே இருந்து மேலே வர்றது அப்படிங்கிறது ஒரு ஃப்ளோ. ஏற்கனவே அவர் கீழே இருந்தாரு, எல்லாருடைய பார்வையும் அங்க இருக்காது. ஆனா மேலே நிக்கிறவருக்கு தோத்துட்டாருன்னா ஐயோ தோத்துட்டார் தோத்துட்டார் தோத்துட்டாருன்னு ஊரெல்லாம் பேசிட்டு இருக்கும். அப்படியான மேலிருந்து கீழ் வந்தவர்கள் கூட திரும்ப மேலே எழுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. இதை போல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இன்னொரு எழுத்தாளர், ஆங்கில எழுத்தாளரை பத்தி சொல்லியிருக்காரு. ஹாரி லூயிஸ் பெர்ன்ஸ்டைன் அப்படிங்கிறவரை பத்தி சொல்லியிருக்காரு. அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு பெர்ன்ஸ்டைன். அந்த புத்தகம் பேர் வந்து the invisible wall love story that broke barriers அப்படின்ற புத்தகம். ஆனா இதுல என்ன பெரிய விஷயம்னா, அந்த உலக புகழ் பெற்ற எழுத்தாளர் இந்த புத்தகத்தை எழுதும்போது அவர் வயசு தொண்ணூத்தி மூணு.
தொண்ணூத்தாறு வயசுல தான் இந்த புத்தகத்தை எழுதி முடிக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் இது உலக புல புகழ்பெற்ற ஒரு புத்தகமாக மாறுது. அதுக்கு வரைக்கும் இவர் சாதாரண தன்னுடைய வேலையில் ஒரு எடிட்டராக இருந்திருக்கார் பத்திரிகையில். இதை போல் சினிமாவுக்கு சில விஷயங்கள் எழுதி கொடுத்துருந்துருக்காரு. ஆனால் அவருக்கு ஒரு பயம், இதை விட்டு வெளியில் வந்து நம்ம ஏதாவது புதுசாக செய்யணும் அப்படின்றப்ப இல்லை இல்லை இதுலேயே இருந்துக்கிறோம், இந்த சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு வாழ்க்கையில் இருந்துக்கலாம், இதுக்கு மேலே போய் ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணி அது அது விமர்சனத்துக்கு வந்துருமா அல்லது வந்து அது அது ஒரு வெற்றியான ஒரு விஷயமா அமையுமான்னு தெரியாதுன்ற ஒரு மாதிரி ஒரு ஒரு கூட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு மனநிலை. நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்வோம், அது வந்து பிரச்சனை எல்லாம் போகுது அப்படின்னா அதில் எந்த ரிஸ்க்கும் எடுக்க மாட்டோம், புதுசாக எதுவும் முயற்சி பண்ண மாட்டோம், என்னவோ அதை செஞ்சுட்டு அப்படியே வந்துட்டு அதுக்குரிய விஷயத்தை மட்டும் அனுபவிச்சுட்டு இருப்போம். இப்படி ஒரு கூட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டா வெளி உலகம் நம்மளை எதுவும் பண்ணிடாது, நம்ம பத்திரமா கூட்டுக்குள்ளே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை போல இருக்காதீங்க. வெளியில வாங்க, புதுசாக ரிஸ்க் எடுங்க, புதிய விஷயங்களை செய்யறதுக்கான முயற்சி எடுங்க, பயப்படாதீங்க. சில விஷயங்களை நீங்கள் ரிஸ்க் எடுத்து செய்யறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு உங்களை மோட்டிவேட் பண்ணுறது மாதிரியான இந்த ஒரு கதையை எடுத்து எழுதியிருக்காரு அந்த எழுதின எழுத்தாளர். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திரு கூகுள் sunder pichai அவர்களை பற்றி எழுதும்போது சொல்கிறாரு, சுந்தர் பிச்சைக்கு ஒரு கேள்வி கேட்கப்படுது இன்டர்வியூவில், நீங்கள் தான் உடற்பயிற்சி செய்கிறீங்களா அப்படின்ட்டு. ஆ செய்கிறேனே அப்படின்ட்டு. உங்களால் நேரம் இருக்குமா, என்ன நேரத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நான் எப்போல்லாம் ட்ரெட்மில் டெய்லி வந்து மீட்டிங் வைப்பேன், அந்த மீட்டிங் டைம் நான் ட்ரெட்மில்ல ஓடிட்டு இருப்பேன். என்னை பார்த்து பிறரும் அதே போல் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, நான் மட்டும் இல்லாமல் என்னை சுற்றி இருக்கிறவங்களும் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுனால அவங்களும் ஆரோக்கியமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது என்ன சொல்ல வர்றாரு இதுலேருந்து அப்படின்னா, தனக்கு ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அதற்கான நேரத்தை ஒதுக்குறதுன்னு தாண்டி எப்படியாச்சும் நேரமே இல்லைனாலும் அதை செய்யணும்னு நினைக்கிறவங்க அதற்கான நேரத்தை ஒதுக்கிடுவாங்க, அதை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்படி பல கதைகள் மூலமாக சொல்றதுனால சொல்ல வர்ற கருத்துக்கு ரிலேட் பண்ணிக்கிட்டு மோட்டிவேட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. சுய முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு ஏரியால தான் அந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு. இதுக்கு ஒரு முப்பது டாப்பிக்கில் இது போல கதைகளோட ஒரு விஷயத்த ஒரு ஒரு கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இது எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தா டாக்டர் விஜயகார்த்திகேயன் ஐஏஎஸ். அந்த புத்தகத்தின் பெயர் Oru Cup Coffee Sapdalama, இதுதான் அந்த புத்தகம். இதை எந்த பதிப்பகம் வெளியிட்டிருக்குன்னா சப்னா அப்படிங்கிற பதிப்பகம் வெளியிட்டிருக்கு, பெங்களூரை சேர்ந்த பதிப்பகம். புத்தகத்துடைய விலை வெறும் நூறுரூபா தான், ஒரு பிரியாணி சாப்பிட்ற காசு தான். இவர் இவர் எழுதியிருக்கிற இந்த புத்தகம் யாருக்கெல்லாம் யார் படிக்கிறான் அப்படின்னா, ஒரு ஸ்கூல் பையனாக இருக்காரு, ஃபர்ஸ்ட் புக் ரீடர், முதல் முதல்ல புத்தகம் இப்போ தான் புதுசாக படிக்கிறேன் அப்படின்னா எளிமையாக சிம்பிளாக ரொம்ப பெருசாக காம்ப்ளிகேட் பண்ணாமல் ஒரு ஆங்கில வார்த்தைகளையே அங்கங்கே பயன்படுத்தியிருக்காரு. இதற்கு இணையான ஆங்கில சொல் போல் இது என்ன இது என்ன கான்செப்ட் அப்படின்னு இங்கிலீஷ் வேர்ட்ஸும் அங்கங்கே வருது. பயங்கர கடுமையான தமிழ்லாம் இல்லை, ஈஸியாக ஈஸி ரீடபிள் அந்த மாதிரி இருக்குது. யாருக்கு வந்து இது ஒரு மாதிரி இது அவ்வளோ பெருசாக இல்லையே இதில் அப்படின்னு தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா, ஏற்கனவே நம்பிக்கை சார்ந்த புத்தகங்கள் நிறைய படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சரிப்பட்டு வராது. இந்த டெய்ல் போன்ற அல்லது வந்து நெப்போலியன் ஹில் அதை போல் நிறைய புத்தகங்கள், ராபின் சர்மாலாம் நான் நிறைய படித்தேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த புத்தகம் எந்த அளவுக்கு சரிப்பட்டு வரும்னு தெரியாது. ஆனால் ஒரு காலேஜ் ஸ்கூல் motivation தேவைப்படுற ஒரு பையனாக இருந்தீங்கன்னா, புதிய புத்தக ரீடராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது பெருசாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். இதை தாண்டி மிச்சவங்களுக்குலாம் இது வேலைக்கே ஆகாதுன்னுலாம் இல்லை, இதுலேயும் நிறைய கதைகளோ நல்ல விஷயங்களும் இருக்கத்தான் செய்யுது. பட் ஒரு புதியவருக்கு இது பெருசாக ஹெல்ப் பண்ணுங்கிறது என்னுடைய பார்வை. ஸோ ட்ரை பண்ணுற புக்கில் இந்த புக்கையும் நீங்கள் வச்சுக்கலாம். நன்றி.